Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான breakfast recipe தான் பார்க்க போகிறோம். கிறிஸ்பியான டேஸ்டியான கம்பு தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் சொல்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஒரே டம்ளர்லேயோ நீங்கள் எந்த பாத்திரம் எடுக்கிறீங்களோ அதிலே அளந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் அளவு கரெக்டாக இருக்கும். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசியோ இல்லை சாப்பாட்டு அரிசியோ ஏதோ ஒன்று சேர்த்துக்கலாம். அரை டம்ளருக்கும் கம்மியாக உளுந்து அதே டம்ளரில் ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லா இப்படி க்ளீன் பண்ணும்போது நல்லா இப்படி பிசைஞ்சு நல்லா அழுத்தி க்ளீன் பண்ணுங்கள். அப்போ தான் அதில் இருக்க உமியெல்லாம் வரும். இப்படி பிசைஞ்சு க்ளீன் பண்ணும்போது மேலால் அந்த உமியெல்லாம் தேங்கி நிற்கும். அதெல்லாம் வந்து எடுத்துருங்க. ரெண்டு மூணு டைம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாம். இது வந்து அஞ்சுலேருந்து ஒரு ஆறு மணி நேரம் அளவுக்கு ஊறணும். பாருங்கள், இப்போ நமக்கு நல்லா அரிசி கம்பு எல்லாம் நல்லா ஊறி வந்திருக்கு. மிக்சிலேயோ இல்லை கிரைண்டர்லேயோ ஒன்றாவே போட்டு ஆட்டி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு ஆறு மணி நேரம் நல்லா புளிக்க விடுங்க. சிறுதானியம்லாம் சீக்கிரமாகவே புளிச்சு போயிடும். அதனால் ஆறு மணி நேரம் ஊறினாலே நல்லா பொங்கி வந்துடும். பாருங்கள், நமக்கு சிக்ஸ் ஹவர்ஸ் கழித்து எவ்வளோ பொங்கி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக வந்து கம்பு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே சிறுதானியத்தில் தோசையோ இட்லியோ பண்ணும்போது புளிச்சு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம உப்பு சேர்க்கணும். இப்போ தோசை தவாவை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்ச மாவை தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். மெலிசாக ஊற்றினாவே நல்லா கிறிஸ்பியாக வரும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம ரெண்டு சைடும் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு சைடு நல்லா வந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டு இன்னொரு சைடும் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கம்புனால கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க, அப்போ தான் நல்லா வேகும். இப்போது நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. நமக்கு கம்பு தோசை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்ட்டு.
வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, டயபெட்டிக் பேஷண்ட் எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல ஹெல்த்தியான breakfast ஆப்ஷனாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கும் அடிக்கடி இந்த மாதிரி சிறுதானியத்தில் செஞ்சு கொடுங்க, அவங்களுக்கும் ஹெல்த்தியாக இருக்கும். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸு எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.